வணக்கம். ரவுண்டு 2ல சீட்டு கிடைச்ச மாணவர்கள் காலேஜ் போகிறதுக்கும் டிஎஃப்சி போகிறதுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடியும் டிஎஃப்சிக்கு போகிறதுக்கு முன்னாடியும் 5 முறைக்கு இல்லை 100 முறை யோசிங்க. ஏன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் நீங்கள் ஒப்படைக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க. அதனால ஒரு முறை இல்லை 1000 முறை கூட யோசிச்சு பார்க்கலாம். இதை பற்றி இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். அது மட்டும் இல்லாமல் August 7ஆம் தேதி அப்வர்ட் ரிசல்ட் வந்து ரெண்டாவது ரவுண்டுக்கு வெளியாக போகுது. யார் யாருக்கெல்லாம் August 7ஆம் தேதி ரெண்டாவது ரவுண்டுக்கு அப்வர்ட் ரிசல்ட் வரும், கட்டாயமாக வரும். சில பேருக்கு வராமல் கூட போகலாம். அந்த வராமல் போகிற மாணவர்கள் என்னென்னலாம் பண்ணலாம், அடுத்த ரவுண்டுக்கு போகலாமா போக முடியாதா, இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்படிக்கு இந்த வீடியோவில் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக். தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் ரெண்டாவது ரவுண்டில் பல குழப்பத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாத்தையும் இந்த வீடியோ வழியாக நான் அவங்களுடைய குழப்பங்களுக்கு ஆன்சரை தீர்க்க போகிறேன். லைக் பண்ணிடுங்க. இப்போ என்ன விஷயம்னாங்க, ரெண்டாவது ரவுண்டில் சீட்டெல்லாம் கிடச்சி நான் காலேஜ் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்ன மாணவர்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. ரெண்டாவது ரவுண்டில் சீட்டு கிடைச்சி சார் எனக்கு கிடைச்ச காலேஜை வச்சுக்கிறேன், அதை விட அப்வோர்டு மூமெண்ட்டில் வேற காலேஜ் கிடைச்சாலும் ஒத்துக்கிறேன், இல்லாட்டி இதையே ஒத்துக்கிறேன்னு சொன்னவங்களுக்கு டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க காலேஜுக்கு வந்து August 4ஆம் தேதிக்குள்ளே போகணும். டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வந்தவங்க நீங்கள் வந்து டிஎஃப்சி சென்டருக்கு August 4ஆம் தேதிக்குள்ளே போகணும். அதில் போட்டிருக்க சர்டிஃபிகேட்டு, பணம், இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போக போறீங்க. ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் ஒப்படைக்க போறீங்க. அதனால 1000 முறை யோசிங்க. ஏன்னா நிறைய பேர் பல கல்லூரிகளில் போய் அட்மிஷனை முன்னாடியே போட்டாங்க. சில பேர் வந்து இன்னும் குழப்பத்தில் உட்காந்துருக்காங்க, நம்ம போகலாமா போவேணாமா. நான் மறுபடியும் சொல்லிட்டேன், நீங்கள் போய் காலேஜில் சர்டிஃபிகேட்டையோ பணத்தையோ இல்லை டிஎஃப்சியில் அங்கே போய் சர்டிஃபிகேட்டையோ பணத்தையோ கொடுத்தீங்கன்னா அது மறுபடியும் உங்களுக்கு திரும்பி தரப்படாது. நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மானியக்குழு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் உங்களுக்கு பணத்தை சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கேட்டீங்கன்னா உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு சட்டமெல்லாம் போட்டிருக்காங்க. எந்த சட்டத்தையும் இந்த தனியார் கல்லூரிகள் கேட்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட பணத்தை வாங்குறது, சர்டிஃபிகேட்டை வாங்குறது, மறுபடியும் நீங்கள் வேணான்னு சொன்னால் உங்கள்கிட்ட கொடுக்கறதுக்காக காலேஜை திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும், எவனும் ஃபாலோ பண்ண மாட்டான். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு முறைக்கு 1000 முறை யோசிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜுக்கு போங்க, அதுக்கப்புறம் டிஎஃப்சி சென்டர் போங்க. இது முடிஞ்சு போச்சு சாப்டர். சார் என்கிட்ட சர்டிஃபிகேட் இல்லை சார், அது இல்லை இது இல்லை, எதுவும் இல்லை. உங்கள்கிட்ட இருக்கா? இருக்கிற சர்டிஃபிகேட்டை இருக்கிற போட்டோவை எடுத்துக்கிட்டு August 4ஆம் தேதிக்குள்ள காலேஜ் போகிறவங்க காலேஜ் போயிருங்க, டிஎஃப்சி போகிறவங்க டிஎஃப்சி போயிருங்க. இல்லை சார் எனக்கு போக விருப்பமே இல்லைன்னா நீங்கள் போகவே தேவையில்லை. போகணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை. நீங்கள் போகலைன்னா உங்களுக்கு 10 லட்ச ரூபா ஒன்றும் அபராதம் போட போகிறது கிடையாது. முடிஞ்சு போச்சா? ஒரு டாபிக் க்ளோஸ். இப்போ அடுத்த டாபிக் வரேன். August 7ஆம் தேதி ரவுண்டு 2ஓட அப்வோர்டு ரிசல்ட் வெளியாக போகுது. அது யார் யாருக்கா சார் வெளியாக போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் மாணவர்கள் இவங்களை பற்றி பேசுவோம். இப்போ டிஎஃப்சியில் போய் சேர போகிறாங்கல்ல, டிஎஃப்சியில் போய் சேர்றவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு கிடைச்ச காலேஜுக்கு நான் போய் இப்போ சேர்ந்துக்கிறேன், நாளைக்கு அப்வோர்டில் எது கிடைச்சாலும் சேர்ந்துக்கிறேன், மேலே உள்ள காலேஜில் எது கிடைச்சாலும் சேர்ந்துக்கிறேன், அப்படி இல்லைன்னா கிடைச்ச காலேஜுக்கே சேர்ந்துக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக உறுதியாக August 7ஆம் தேதி அப்வோர்டு ரிசல்ட் வெளியாகும். சந்தோஷமாகவே வெளியாகும். ஒன்று கிடைச்ச காலேஜே கிடைக்கலாம், இல்லாட்டி அதில் இருந்து அப்வோர்டு மூமெண்ட் கிடைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அப்வோர்டு ரிசல்ட் வந்துடும். ஸோ நீங்கள் டிஎஃப்சியில் கொண்டு போய் சர்டிஃபிகேட் பணத்தெல்லாம் கொடுத்தீங்களே, அதை கொடுத்துட்டோம்னு பயப்பட தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக August 7ஆம் தேதி ஒன்று கிடைச்ச காலேஜோ இல்லை கிடைச்சதுலேருந்து பெட்டரான காலேஜோ எதுவோ ஒன்று கிடைக்குதுல, அதுக்கு டிஎஃப்சிலேருந்து அனுப்பி வச்சுருவாங்க. முடிஞ்சு போச்சு, இந்த சாப்டர் க்ளோஸ். இப்போ அடுத்து நான் சொல்கிறேன் யாருன்னா, சார் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா not allotted வந்துருச்சு சார், ரெண்டாவது ரவுண்டில் சீட்டே கிடைக்கல, எங்களுக்கு அலாட்மெண்ட்டே வரலை, நாங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா August 7ஆம் தேதி உங்களுக்கு ஒரு வேளை ரிசல்ட் வெளியாகலாம். August 7ஆம் தேதி உங்களுக்கு இப்போ சீட்டு கிடைக்காம போகிறதுக்கு காரணம் யாருக்கோ சீட்டு கிடைச்சிருச்சு, அதனால தான் உங்களுக்கு கிடைக்கல. உங்களுக்கு August 7ஆம் தேதி ரிசல்ட் வந்துருச்சுன்னா நீங்கள் காலேஜில் போய் கட்டாயமாக சேரணும்னு இருக்குது, சேராமல் கூட போகலாம், அது உங்கள் விருப்பம். சேரலாம், அங்கிட்டு ஒரு 5 நாள் டைம் கொடுப்பாங்க. August 7ஆம் தேதி அப்வோர்டு ரிசல்ட் யார் யாருக்கெல்லாம் வரப்போதோ அதுலேருந்து ஒரு 5 நாள் உங்களுக்கு டைம் கொடுப்பாங்க, நீங்கள் காலேஜில் போய் சேர்ந்துக்கலாம். இப்போ சில பேர் கேட்பீங்க, சார் not allotted வந்துருச்சு சார், எங்களுக்கு August 7ஆம் தேதியுமே சீட்டு கிடைக்காம போச்சுன்னா நாங்கள் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் தேர்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். சீட்டு கிடைச்சிருச்சுன்னா தேர்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியாது, சீட்டு கிடைக்கலனா தேர்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். புரிஞ்சிருச்சா? சில பேர் சார் எனக்கு ரெண்டாவது ரவுண்டில் கொடுத்த காலேஜ் எனக்கு பிடிக்கல, நான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்வோர்டு மூமெண்ட்டில் பார்க்குறேன், வேறு ஏதாவது மேலே உள்ள காலேஜ் கிடைக்குதான்னு பார்க்குறேன், அப்படி இல்லைன்னா நான் தேர்ட் ரவுண்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டிக்ளைன் அண்ட் அப்வோர்டு கொடுத்தவங்களுக்கு ஒருவேளை August 7ஆம் தேதி சீட்டு கிடைச்சிருச்சு, அங்கே போய் சேரலாம், அவங்க தேர்ட் ரவுண்டுக்கு போக முடியாது. ஒருவேளை August 7ஆம் தேதி சீட்டே கிடைக்கலன்னா நீங்கள் தேர்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். ஓகேவா? புரிஞ்சிருச்சா? அதுதான் உங்களுக்கு விஷயம். ஸோ மாணவர்கள் பயப்பட தேவையில்ல. இப்போ கடகடன்னு சொல்கிறேன், யார் யாரெல்லாம் காலேஜுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ போகிறதுக்கு முன்னாடி 2 இல்லை 1000 முறை யோசிங்க. ஏன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அங்கே உங்களுடைய பணத்தெல்லாம் கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க. அந்த பணத்தை மறுபடியும் காலேஜ்லேருந்தோ அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை காலேஜ்லேருந்தோ வாங்க முடியாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்கணும் ஒன்று. அதே போல் டிஎஃப்சிக்கு போகிறவங்களும் நீங்கள் டிஎஃப்சியில் கொண்டு போய் ஒப்படைக்கிற சர்டிஃபிகேட்டையும் பணத்தையும் மறுபடியும் நீங்கள் ரிட்டர்ன் வாங்க முடியாது. ஏன் வாங்க முடியாதுன்னா, August 7ஆம் தேதி ஒருவேளை இப்போ கிடைச்ச காலேஜுக்கு தான் நீங்கள் போய் கட்டுறீங்க பணத்தையும் சர்டிஃபிகேட்டையும், அந்த டிஎஃப்சிலேருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிடைச்ச காலேஜுக்கு அனுப்பி வைப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதிலிருந்து பெட்டரான காலேஜ் மேலே நீங்கள் ஒரு 10 சாய்ஸ் வச்சுருந்தீங்கன்னா இப்போ ஒரு 10வது கிடைச்சிருக்கலாம், மேலே உள்ளதில் ஏதாவது கிடைச்சா கூட அதுக்கே அனுப்பி வைப்பாங்க. கிடைச்ச காலேஜ் கிடைச்சிச்சுன்னா அதுக்கே அனுப்பி வைப்பாங்க, கிடைச்ச காலேஜ்லேருந்து பெட்டராக கிடைச்சிச்சுன்னா அதுக்கு அனுப்பி வைப்பாங்க. இதுதான் விஷயம். புரிஞ்சிருச்சா? Not allotted வந்தவங்களுக்கு August 7ஆம் தேதி ரிசல்ட் வந்தால் அதில் சேரலாம், சேரலைன்னா நீங்கள் தேர்ட் ரவுண்டு போக முடியாது. ஒருவேளை ரிசல்ட்டே வரலன்னா உங்களுக்கு போகலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதுலேயும் உங்களுக்கு கேள்விகள் குழப்பங்கள் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.